ஸ்ரீ இராமாயணம் பாகம் முப்பத்தைந்து. கருடாழ்வாருடைய நிழல் பட்டவுடன் அந்த நாக பாசம் தாமரை நூல் போல் சுருங்கி இல்லாமலேயே போய்விட்டது. அது சடையப்ப வள்ளலை அணுகினோர் பசியும் வறுமையும் தீர்வது போல் இருந்தது. தவ ஞானிகளைக் கண்ட ஆன்மாக்களின் அறியாமையைப் போல் அழிந்து ஒழிந்தது. மாண்ட அரக்கர்கள் மீண்டு எழவில்லை. ஆதித்தன வரவால் குமுதம் மலர்வதில்லை. அதுபோல் கருடருடைய வரவு தீயவர்களுக்கு நலன் செய்யவில்லை. இராம கைங்கரியம் செய்கின்ற வானரங்கள் மீண்டும் உயிர் பெற்று உடல் புண்கள் ஆறி புதிய ஆற்றலைப் பெற்று உயிர்த்து எழுந்து இராம் இராம் என்று இராம நாம சங்கீர்த்தனம் செய்தன. இலட்சுமணர் எழுந்து நலஞ்செய்யும் இராமரை வலன் செய்து வணங்கினார். இராமர் தம்பியை மார்புறத் தழுவி இன்பக் கடலில் மூழ்கினார். கருட பகவானை பார்த்து, அன்பனே, கைமாறு கருதாமல் எங்கட்கு உதவி செய்த உன் அன்புக்கு நன்றி. நீ அன்பு மயமாகத் திகழ்கின்றாய். உன்னை முன்பு கண்டிலேன். நீ வந்து எங்களுக்குத் தாழ்வை நீக்கி வாழ்வைத் தந்தாய். மாரிபோல் வந்து அருள்மழை பொழிந்து உதவி செய்தனை. நீ யார்? உனக்கு என் அன்பைக் காணிக்கையாகத் தருகின்றேன் என்று அருளுரை பகர்ந்தார். வைனதேயன் இராமரைத் தொழுது, என்னைப் பற்றி பின்னர் கூறுவேன். உங்கள் திருவடிக்கு பல கோடி வணக்கம் என்று கூறி பறந்தார். அனுமார் இராமரை அஞ்சலி செய்து, நாம் இறந்து விட்டோம் என்று எம்பிராட்டி இன்னல் அடைவாள், அரக்கரும் மகிழ்வார்கள். ஆதலால் நாம் தேவியின் ஆவி மகிழ ஆரவாரம் செய்வோம் என்றார். இராமரும் அப்படியே செய்க என்றார். எழுபது வெள்ளம் சேனைகளும் ஒருங்கே எழுகடல் போல் ஒலித்தன. இலங்கை மாநகரில் தூங்காதவர் இருவர் உளர். ஒருவர் எம்பெருமானையே இடையறாது சிந்திக்கின்ற சீதாதேவி, மற்றொருவர் சீதையையே எண்ணுகின்ற பேதையாகிய இராவணன். இராவணன் வானரங்களின் ஆர்ப்பொலியைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். பின்னர் இந்திரஜித்து இருக்கும் பொன்மாளிகையில் புகுந்தான். அப்போது துதர்கள் வந்து இராவணனைத் தொழுது, அசுரேந்திரா, வானத்தில் கருட தேவன் வந்து நிழல் செய்ய மாண்ட வானர வீரர்களும் இலட்சுமணரும் உயிர்த்தெழுந்து முன்னிலும் பன்மடங்கு வலிமை எய்தி ஆரவாரம் புரிகின்றார்கள் என்றார்கள். இதைக் கேட்ட இராவணன், என்னிடம் தோல்வி அடைந்த கருடனுக்கு இவ்வளவு ஆற்றலா? என்னுடைய குற்றம் நன்று. மகனே, நீ இப்போதே சென்று பிரமாஸ்திரத்தால் அவர்களைக் கொன்று வெற்றியுடன் மீளுக என்றான். தந்தையே, இன்று ஒருநாள் ஓய்வு பெற்று நாளைக்கு போருக்குச் சென்று வெற்றி பெற்று தங்களுடைய மனத்துயரை மாற்றுவேன் என்று இந்திரஜித்து வீரத்துடன் கூறினான். இராவணன் தன் இருப்பிடம் சேர்ந்தான். படைத்தலைவர்கள் வதை.
வானர வீரர்களின் ஆரவாரத்தைக் கேட்ட மாபக்கன் முதலிய படைத்தலைவர்கள் இராவணனைத் தொழுது, எங்கள் தனிப்பெருந் தலைவா, எங்களைப் போருக்கு அனுப்புமாறு வேண்டுகிறோம் என்றார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒருவன், இந்த மாபக்கனும் புகைக்கண்ணனும் போரில் புறங்கொடுத்து ஓடி வந்தவர்கள் என்று இராவணனிடம் கூறினான். அது கேட்டு இராவணன் பெருஞ்சீற்றத்தை அடைந்து, புறங்கொடுத்த புல்லியர்களே, நீங்களும் ஒரு வீரர்களா என்று கூறி அருகிலிருந்தவர்களைப் பார்த்து, இவர்களது மூக்கு எறிந்து மானபங்கம் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். அப்போது மாலி என்ற வீரன் இராவணனை வணங்கி, வீரம் மிகுந்த வேந்தர் பெருமானே, வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். நேற்று இளவரசராகிய இந்திரஜித்தும் தோற்று வந்தார். ஆதலால் தோற்றவர்களின் நாசியை அறுப்பது நல்லது அன்று என்று தடுத்துரைத்தான். இராவணன் சீற்றந்தணிந்து படைத்தலைவர்களுடன் பத்து வெள்ளம் சேனைகளை போருக்கு அனுப்பினான். மகரக் கண்ணனின் மாயப்போர். இராவணனுடைய மனம் மாறியது. பிறகு அவன் படைத்தலைவர்களான வேள்வி பகைஞன், பானு பகைவன், மாலில் பிசாசன், வச்சிரப்பல்லன் போன்றவர்கள் வீரத்துடன் புறப்பட்டார்கள். சிறப்பான ஆயுதங்களை ஏந்தி போர்க்களம் ஏகினர். விபீஷணர் அந்த படைத்தலைவர்களின் ஆற்றலைப் பற்றி இராமபிரானிடம் எடுத்தியம்பினார். அரக்க வீரரும் வானர வீரரும் கடும்போர் புரிந்தனர். புகைக்கண்ணன் என்ற தலைவனை அனுமார் அடித்து மடித்தார். மாபக்கன் அங்கதனோடு போர் புரிந்து இயமன் ஊருக்கு வந்தான். மாலி என்ற மாபெரும் வீரனை வானர சேனை தலைவனாகிய நீலன் கொன்றான். வேள்விப் பகைஞனை இலட்சுமணர் கொன்றார். வச்சிரப்பல்லனை அனுமார் வதைத்தார். பிசாசன் என்ற வீரனை இலட்சுமணர் கொன்றார். படைத்தலைவர்களுடன் வந்த ஆறு வெள்ளம் சேனைகளை இராமர் அழித்தார். நான்கு வெள்ளம் சேனைகளை இலட்சுமணர் அழித்தார். துதர்கள் இராவணனிடம் சென்று படைத்தலைவர்கள் அழிந்ததைப் பகர்ந்தார்கள். இராவணனுடைய தாய் கேகசி, அவளுடைய தங்சை கும்பீரசி, அவளுக்கு கரன், திரிசிரன், துஷணன் என்று மூன்று புதல்வர்கள். கரன் அரன்பால் வரம் பெற்ற பேராற்றல் உடையவன். ஜனஸ்தானத்தை அரசு புரிந்து கொண்டிருந்தான். பஞ்சவடியில் இராமர் தங்கியிருந்த பொழுது இராமருடன் போர் புரிந்து மாண்டான். அந்த கரனுடைய மகன் மகரக்கண்ணன். அவன் இராவணனைத் தொழுது, என் உயிரினும் சிறந்த பெரிய பிதாவே, என் தந்தையைக் கொன்ற இராமனை நான் கொன்று எனக்கு உற்ற பழியை தீர்த்துக் கொள்ளுவேன். தயவு செய்து என்னை போருக்கு அனுப்பி வையுங்கள். நான் இராம லட்சுமணர்களைக் கொன்று வெற்றி மாலையோடு மீள்வேன் என்று கூறி விடை கேட்டான். இராவணன் அவனைத் தழுவி, மகனே, உன்னுடைய வீரம் மேருமலையைப் போன்றது. நீ போருக்குச் சென்று இராம இலட்சுமணர்களைக் கொன்று வானை மாலை சூடிக்கொண்டு ஓகையுடன் திரும்புக என்று விடை கொடுத்தான். இராவணன் அனுப்பிய ஐந்து வெள்ளம் சேனைகளும் மகரக்கண்ணனுடைய ஐந்து வெள்ளம் சேனைகளும் புடைசூழ யுத்தப்பறை முழங்க மகரக்கண்ணன் போர்க்களம் புகுந்தான். சோனிதக் கண்ணன், சிக்கன் ஆகிய இருவரும் அவரது தேர் சக்கரத்தைக் காத்துச் சென்றனர். வெஞ்சினம் பூண்ட மகரக்கண்ணன் இராமபிரானை பார்த்து வஞ்சினம் கூறுகின்றான். இராகவா, நீ என் தந்தையைக் கொன்று என் அசுர குலத்துக்கு பெரும் பழியை உண்டாக்கினாய். இப்போது உன்னை நான் கொன்று அப்பழியை தீர்த்துக் கொள்ளுவேன். மகரக்கண்ணன் தான் கற்ற மாயையினால் நெருப்பு மழை சிந்தியும் புயற்காற்று வீசச் செய்தும் வானத்தில் இடி விழச் செய்தும் தன் உருவை மறைத்து பல்வேறு மகரக்கண்ணனாக காட்சியளித்து மாயப்போர் புரிந்தான். இராமர் பல பாணங்களை ஏவினார். உதிரம் ஒழுகும் உருவமே பல மகரக்கண்ணர்களாக காட்சியளித்தது. இராமர் மேலும் பல பாணங்களை ஏவினார். உதிரம் ஒழுகும் உருவமே மகரக்கண்ணனின் உண்மை உருவம் என்று கண்டுகொண்டார். ஏனைய உருவங்களில் உதிரச் சுவடு இல்லை. அதனால் அவை மாயவடிவம் என்று உணர்ந்து சிறந்த ஒரு தெய்வப்படையை ஏவி அவரது சிரத்தை துடித்தருளினார். மகரக் கண்ணன் வலிமை ஓய்ந்து வீரன் தேய்ந்து மாய்ந்தான். யமனுடைய துதர்கள் அவனது உயிரைப் பற்றிச் சென்றனர். அரக்க தூதர்கள் அவனது மரத்தைப் பற்றி இராவணனிடம் கூறினார்கள். இராவணன் துன்பக் கடலில் மூழ்கினான். இலங்கையில் வாழும் அரக்கியர்கள் தங்கள் உயிரினும் இனிய கணவர்கள் இறந்ததையறிந்து தம் தம் கணவர்களின் பிணங்களைப் பேய்களும் நாய்களும் நரிகளும் காக்கைகளும் கழுகுகளும் உண்பதைக் கண்டு உள்ளந்துடித்து கண்ணீர் வடித்து புரண்டு அழுது உயிர் துறந்தார்கள். கற்புடைய ஒரு பெண்ணின் கண்ணீர் சிந்துங் காரணத்தால் இலங்கை வாழும் பெண்மணிகள் அனைவரும் கண்ணீர் வடித்து துடிக்கலானார்கள். தொடரும்.